இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் யாத்திராகமத்தின் புஸ்தகம் 33ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம் முதல் 16ஆம் வசனம் வரைக்கும் நாம் வாசிக்கின்ற பொழுது கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, ஒருவன் தன் சிநேகிதனோடே பேசுவது போல கர்த்தர் மோசேயோடே முகமுகமாய் பேசினார். உம்மை அறிவதற்கும் உம்முடைய கண்களில் கிருபை கிடைப்பதற்கும் உம்முடைய வழியை எனக்கு அறிவிக்க வேண்டும் என்று மோசே கர்த்தரிடத்திலே கேட்டார். உம்முடைய சமூகம் என்னோட கூட செல்லாமற் போனால் எங்களை இவ்விடத்திலிருந்து கொண்டு போகாதிரும் என்றும் விண்ணப்பம் பண்ணினார். நீர் எங்களோடே வருவதினால் நானும் உம்முடைய ஜனங்களும் பூமியில் உள்ள சகல ஜனங்களை பார்க்கிலும் விசேஷித்தவர்களாய் இருப்போம் அல்லவா என்று சொல்லி தேவ பிரசன்னத்தை, தேவ சமூகத்தை கர்த்தருடைய ஆவியானவர் தங்களோடு கூட வர வேண்டும் என்று சொல்லி மோசே கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினான். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிற அனுபவத்திலே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நான் உங்களை தனியே இருக்க விடவில்லை. அப்படி என்றால் ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கும்படியாய் எப்படி மோசே தேவனோடு கூட அமர்ந்திருந்தானோ, ஆண்டவரோடு கூட முகமுகமாய் பேசினானோ, அப்படியே நாமும் விசுவாச வாழ்க்கையிலே அவருடைய வழியை, அவருடைய திட்டத்தை, அவருடைய சித்தத்தை அறியும்படியாய், நீர் எங்களோடு கூட வரவில்லை என்றால் நீர் எங்களை இவ்விடத்திலிருந்து கொண்டு போகாதிரும் என்ற வார்த்தையின்படியே ஆண்டவர் எங்களோடு கூட இருந்து எங்களை நடத்தும் என்று சொல்லி அந்த ஒரு விசுவாசத்திலே கர்த்தராகிய ஆண்டவரை நோக்கி பார்க்கின்ற பொழுது அவர் உங்களோடு கூட வருகிறார். பூமியில் உள்ள ஜனங்களை காட்டிலும்.